50 வயசு ஆகுது எனக்கு. பெருகின்னு வரும்போது 25 வயசு பையன் ரொம்ப தகாத முறையில் அசிங்கமாக நடந்துக்கிட்டான். அவனுக்கு சரியா தொடப்பக்கட்டிலே வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கினேன். எங்கே தான் இருக்குது இந்த நாடுன்னே தெரியலங்க. சின்ன பையங்க.
என்ன நடந்துச்சு மேடம் நேற்று நைட்டு?
இது நான் பெருகிட்டு இருக்கும்போது ஒரு பையன் பைக்கில் வந்திருந்தான். அது ஓரம் கட்டினான். கார் ஓரமாக நான் பெருகின்னு வந்திருந்தேன். தம்பி தள்ளி போப்பா, மண்ணு பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு பெருகின்னு வந்தேன். அவன் நின்றுக்கிட்டு தலையை ஆட்டி ஆட்டி கீழே பாரு கீழே பாருன்றான். என்ன கொஞ்சம் தள்ளுப்பா மண்ணு பட போது பார்த்தா அவன் ஜிப்பை திறந்துட்டு அந்த பிடிச்சின்னு இப்படி இப்படி ஆட்டிட்டு நின்றுட்டு இருக்கான். அப்போதான் வச்சு தொடப்ப கட்டிலே வச்சு வாங்கினேன். வச்சு வாங்கினோடனே நான் ஓடிட்டான். ஓடிட்டான். அதுக்கப்புறம் இப்போ ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். வந்தாங்க சூப்பர்வைசரு, யூனிட் ஆஃபீஸர்லாம் வந்து என்னம்மா ஆச்சு இந்த மாதிரி இவன் யாருன்னு தெரில, ஒரு பையன் பைக்கில் வந்து ஹெல்மெட்டு கூட கழட்டல அவன். ஹெல்மெட்டை கழட்டாத அந்த கண்ணாடி மட்டும் கழட்டிட்டு அங்கேயே பேண்ட்டையே அவுத்துட்டான். அவன் பெல்ட்டே அவுத்துட்டான். நான் பெருக்கினே வரேன், என்ன இவன் பைத்தியமானு கூட நினச்சிட்டான். நல்லா இருக்கிறான் டீசெண்டாக அழகாக சின்ன பையன். இன்னும் ஒரு 25 வயசு இருக்கும் அவனுக்கு. எனக்கு 50 வயசு ஆக போகுதுங்க எனக்கு. அப்புறம் நான் தொடப்ப கட்டையை தூக்கினேன், அடிச்சு சரியான அடி அடித்தான். அடிச்சு எனக்கு எலும்பு கடக்குன்னு என் கையே அந்த அளவுக்கு அடிச்சு சரியான அடி அடிச்சுட்டான் அவனை. எனக்கு கொஞ்ச நேரத்தில் பதட்டம் அப்படியே கை காலெல்லாம் ரொம்ப நடுங்க அடிச்சிச்சு. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு என்னடா இது பண்ணுறதுன்னு, சின்ன பையன் இந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து இது மாதிரி பண்ணுதே. நம்ம ஒண்டியாக இருக்கேன் அந்த இடத்துல, நான் தனியாக தான் இருக்கேன். என் கூட 2 பேர் வந்தாங்க, எதிர்க்க அங்கங்கே ஒரு 100 அடி தள்ளி தள்ளி இருக்காங்க. 3 பேர் போட்டாங்க. 3 பேரும் அவங்க தள்ளி தள்ளி வேலை செஞ்சுருக்காங்க. எப்பவுமே பிஏ டிரைவருங்க போடுவாங்க. ஆனால் இந்த வாட்டி எங்களுக்கு பிஏ டிரைவருங்க போடாத இருக்காங்க. அதனால் நாங்கள் தனியாக தான் லேடிஸு வேலை செய்கிறோம். எங்களுக்கு பாதுகாப்பாக இல்லை. இது ஏற்கனவே ஒரு முறை ஒரு போன மாதம், ஒரு மாதம் தான் ஆகுது, ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஒரு 35 வயசு இருக்கும். அந்த பொண்ணை 2 பேரும் ஹிந்திக்காரனுங்க பிடிச்சி சட்டையை பிடிச்சி வலிக்கிறானுங்க, பைக்கில் போடுறானுங்க அந்த பொண்ணை வலிச்சு. அந்த பொண்ணு அலறி அடிச்சுன்னு ஓடி ஆடும்போது அப்புறம் சூப்பர்வைசர் பார்த்து சண்டை போட்டிருக்காரு. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதே அடியாரில் சிக்னலுக்கு இது ரெண்டாவது முறை. ஏற்கனவே ஒரு முறை வந்து இன்னொரு இடத்துல அங்கே எல்வி ரோட்டில் ஒரு பொண்ணை ஒரு ஆள் அசிங்க அசிங்கமாக பேசினான்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி தொட்டின்னு ஓடாந்தான்னு சொல்லிட்டு அது ஒரு முறை நடந்துச்சு. அது ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைங்க நடக்குது அங்கே. நான் ஒன்று நைட்டில் நாங்கள் ஒண்டியாக வேலை செய்யுது எங்களுக்கு பொழைப்பே அதுதான். நம்ம வந்து பெருக்கிற வேலை, நம்மளுக்கு வந்து கொரோனா டைமில் எங்கேயும் வேலை கிடைக்காது. நாங்கள் அதில் வந்து கஷ்டப்பட்டுனுக்குறோம். அதில் இப்போ நம்ம எப்படி நின்று எங்கேயும் வேலைக்கும் போக முடியாது. எங்களுக்கு அதுதான் தொழிலே. நான் அங்கே வந்து எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு அதுதான் கஷ்டம், எங்களுக்கு வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ ஜென்ஸ் யாரும் வரது இல்லையாம்மா? ஆண்கள் யாரும் வரது இல்லையாம்மா?
ஆண்கள் வந்து சரியாக வரது இல்லை. என்ன கேட்டால் ரொம்ப வேலை இருக்குது, இன்சூரன்ஸ் பார்க்க விட்றாங்கன்னு சொல்லிட்டு ஓடிடுறாங்க, வரமாட்டேன்றாங்க.
ம். ஆ ஆ ஆ ஆ ஆ.
முன்னாடிலாம் இல்லை, ஜென்ஸுங்களாம் அவ்வளோ இல்லை இப்போல்லாம்.
ஓகே. உங்களுக்கு பாதுகாப்பு யாரும் அதிகாரிகள் யாரும் வர்றது கிடையாதோ?
அது அவங்களாம் இப்போ சூப்பர்வைசர்லாம் ரவுண்ட்ஸில் சுற்றின்னு தான் இருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அவங்க வராத நேரத்தில் இந்த மாதிரி நடந்தால் என்ன பண்ண முடியும்? அடிக்கடிக்கு சுற்றின்னு தான் இருக்காங்க, அவங்க ரவுண்ட்ஸ்லேயே தான் இருப்பாங்க.
ஆ ஆ. ம்.
அப்போ ரவுண்ட்ஸில் இருக்கும்போது தான் கத்துனேன், அவர் குரல் கொடுத்தேன், சார் சார் நான் அப்போ தான் ஓடியாந்தாரு.
ம் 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 ம்.
என்னம்மா என்னம்மா ஆச்சு, இந்த மாதிரி அதை போகிறான் சார் பைக்குன்னு. அவருக்கு இன்னொரு ப்ரெஷர் வேறு வந்துச்சு நடுவில்.
ம்.
அது யாரோ கரண்ட்டில் கை வச்சாங்களாம்மா, இருமா பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் அவன் பறந்துட்டான் பைக்காரன்.
ம் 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 ம்.
அவர் அங்கே போய் பார்த்துட்டு விசாரிச்சு திருப்பி வந்தார்.
ம்.
அதுக்குள்ளே லேட் ஆகிடுச்சு. போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கவா அங்கே போயிட்டு ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே போலீஸ்காரங்க வந்தாங்க.
ம்.
வந்து என்னம்மா நடந்ததுன்னு கேட்டாங்க.
ம்.
அது எதிர்க்க ஒரு காரில் வந்து கேமரா இருந்தது.
ம்.
காருக்குள்ளே வந்து கேமரா வச்சுன்னு ஒரு ஆள் வந்து உள்ளே உட்காந்து படம் பார்த்துன்னுக்குறாரு செல்லில்.
ம். ம்.
அந்த காரில் கேமரா இருக்குது. நானே அப்போ கூட ஏந்தி பார்த்து உத்து பார்த்தா காரில் ஒருத்தர் வெளிச்சங்குது சொல்லிட்டு நான் வந்து கேட்டேன், சார் இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி அடிச்சுன்னுக்குறேனே என்னன்னு கேட்டிங்களா சார்னு கேட்டேன்.
ம். ம்.
இல்லைம்மா ஏதோ செயின் யாருக்கு அறுக்க வந்துக்கிறான் போலக்குதுன்னு நினச்சேம்மா அப்படின்னாரு. ஏ செயின் அறுத்தா கூட என்ன சார் வந்து வெளியே வந்து கேட்க மாட்டீங்களா நீங்கள், இப்படியே உக்காந்துக்கிறீங்க சார்.
ம். ம். ம்.
இல்லைம்மா எனக்கு எதுவும் இறங்க வரலம்மா, நான் என்ன என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியாமல் எப்படி நான் இறங்குறதுன்னு தான் நான் உக்காந்துட்டேன் அப்படின்னாரு.
ம்.
ஒரு கேமரா இருக்குதுமா, வேணா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமராவில் இருக்கிற நான் அது ஃபுட்டேஜை வந்து என் செல்லுக்கு ஏற்றி விட்டாரு.
ம். ம் ம் ம்.
ஏற்றி விட்டு நீங்கள் ஸ்டேஷனில் கூட கம்ப்ளைண்ட் பண்ணுங்கம்மா, வந்தோடனே நான் சொல்கிறேம்மா அப்படின்னாரு.
ம்.
சரி அதாவது கொடுங்கன்னு சொல்லிட்டு உடனே அதை சூப்பர்வைசருக்கு அனுப்பிச்சி விட்டேன். சூப்பர்வைசர் வந்து ஸ்டேஷனுக்கு எடுத்துன்னு போய் அனுப்பிச்சி விட்டாரு.
சரிம்மா சரிம்மா.
அதை எடுத்துன்னு வந்து பார்த்துட்டு,
இது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களாம்மா? சரி, அவர் சூப்பர்வைசர் பேர் வேல்முருகனா?
ஆ வேல்முருகன் சார், இவரு ஆஃபீஸர் வந்தார்.
ஆ ஓகே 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 okay.
அவர் வந்து அவர் ஓடினார், ஒரு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு உடனே.
ம் ம்.
கொடுத்துட்டு என்கிட்ட கம்ப்ளைண்ட் பேப்பர்லாம் கையெழுத்து வாங்கிட்டு போய் கொடுத்தாரு.
ம்.
நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னாரு.
ம். ம்.
என்னை கூப்பிட்டாங்க ஸ்டேஷனில்.
ம்.
நைட்டு வேலை செஞ்சுட்டு திருப்பி சார் வரணும் சார், அவ்வளோ தூரம் திருவத்தூரில் இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ வேல்முருகன் சார் நான் பார்த்துக்கிறேம்மா சரி அப்படின்னு சார் பேசுறாரு. அதனால் நான் வந்துட்டேன் சார்.
சரிம்மா, ஓகே. இப்போ நைட்டில் இதுமாரி பண்ணுறீங்களே, இதுமாதிரி யாருக்கும் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்கம்மா?
எங்களுக்குன்னா சார் ஒரு பாதுகாப்பு, ஒரு ஜியோ டிரைவர் முந்திலாம் போட்டுருந்தாங்க, அந்த மாதிரி இருந்தால் கூட அவங்களே பார்த்துப்பாங்க சார். எந்த ஒரு யாருன்னா ஒரு ஜென்ஸு வந்து கிட்ட வந்தால் கூட அவங்க வந்து கேட்பாங்க, என்ன என்ன கேட்குறீங்க, என்ன அட்ரஸ் வேணுமானாலும் அவங்க சொல்லி அனுப்புவாங்க, விட்டு விடுவாங்க, போ போன்னுவாங்க.
ஆ ஆ ஆ. ஆ ஆ ஆ.
எங்களுக்கு வண்டி எதிர்க்க வந்தால் கூட வண்டியை நிற்க வச்சுட்டு பாதுகாப்பாக நிற்பாங்க.
ஆ ஆ. ஆ.
அது மாதிரிலாம் இருந்தாங்க. பழைய ஆளுங்கெல்லாம் நல்லா பாதுகாப்பாக இருந்தாங்க. அவங்களும் இன்சூரன்ஸ் பார்ப்பாங்க, லேடிஸுங்களுக்கும் குப்பை கொட்டுவாங்க, பாதுகாப்பாக தண்ணி கொடுத்துன்னு இருப்பாங்க.
ம்.
இப்போ வந்து அது மாதிரி இல்லை, எல்லாம் மாறி போச்சு.
ஆ.
இப்போது கேட்டால் டிரைவர் இல்லைன்றாங்க, எங்களுக்கு இன்சூரன்ஸ் பார்க்கறதுக்கு ஆள் சரியாக இருக்குதுன்றாங்க, அனுப்ப மாட்றாங்க.
ம் ம் ம். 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 சரிம்மா, ஓகே. தைரியமாக அடிச்சிருக்கீங்க. அந்த டைமில் உங்களுக்கு எப்படிம்மா தோணுச்சு அது?
வெறி வந்துச்சுங்க. குழந்த அது சின்ன புள்ள. எனக்கு வந்து 30 வயசில் பையன் இருக்கிறான், 33 வயசில் ஒரு பையன் இருக்கிறான்.
ம்.
எனக்கு பிள்ளைங்க இருக்குது. எனக்கு அந்த நேரத்தில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில.
ம்.
எப்படி வளர்த்தாங்க உன்னைன்னு சொல்லி சொல்லி தான் அடித்தேன். அட பாவி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அவங்க பெற்றவங்கள ஒரு 4 கேள்வி கேட்கணுன்னு தோணுது எனக்கு.
ம். ம் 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 ம்.
அந்த மாதிரி எனக்கு வெறி வந்துச்சு எனக்கு.
சரிம்மா, அவன் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கணும்மா?
ஆமாம், கண்டிப்பாக இது நடவடிக்கை எடுக்கணும். அது இதே இப்போ இன்றைக்கி நடந்தது எனக்கு வயசு வித்தியாசம் பார்க்காத இந்த சின்ன பையன் இப்படி பண்ணான், நாளைக்கு அதே என்னோட சின்ன வயசு பசங்களும் வேலை செய்யுதுங்க.
ம். ம். ம்.
நாளைக்கு அவன் ஒரு 4 பேர் இட்டுன்னு வந்து தூக்கிட்டு போயிட்டான்னா என்ன ஆகுது சார்?
ம் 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 ம்.
அதுதானே கஷ்டம். அதுதான் எனக்கு பயத்தில் தான் நான் இதெல்லாம் எடுத்து அனுப்பிச்சி விட்டேன்.
ஓகேம்மா, தைரியமாக இருங்கம்மா, தைரியமாக இருங்க.
வேறு ஒன்றும் இல்லை. ஆ ஆ சரிங்க சார்.
போலீஸ் நடவடிக்கை எடுக்கிறேன்ட்டு இருக்காங்க. தைரியமாக இருங்கம்மா. நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே.
எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு இருந்தால் கூட அங்கே எப்பவுமே ஜீப்பு போய்க்கின்னு இருந்தால் கூட எங்களுக்கு பயம் இல்லை சார்.
ம் ம் ம்.
அந்த சைடு அது வந்திருந்தா கூட எங்களுக்கு பயம் இல்லாத இருந்திருப்போம்.
ம்.
அந்த சைடில் இருப்பாங்க, மத்திய கையில் சைடு சுற்றின்னு இருப்பாங்க.
ம்.
ஆனால் இந்த எல்ஜி சைடில் யாரும் வரமாட்டாங்க.
ம் ம் ம். சரிம்மா, சரிம்மா. ஓகே.